நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. சவுக்கு சங்கர் வழக்கிலும் திமுக அரசாங்கத்துக்கு சறுக்கல், உச்ச நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. கடலூரில் நடந்த பயங்கரம். முதல்வர் கூட்டி இருக்கின்ற அனைத்து கட்சி கூட்டமும் இது முதல்வருக்கு அழகு கிடையாது, முதல்வர் இப்படி தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி என்ன முதல்வர் அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சந்தேகமாக இருக்கும். ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த வீடியோவில் விரிவாகவே பார்த்துடலாங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்றேன், அதை பார்த்துட்டு வாங்க.
இந்த காலை உணவு திட்டத்தினை பெருநகர சென்னை மாநகராட்சி பள்ளிகளுக்கு மேலும் விரிவுபடுத்த வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தின் அடிப்படையில் இந்த ஆண்டு சென்னை மாநகராட்சி பள்ளியில் பயிலும் மாணாக்கர்களுக்கு இங்கு சுகாதார முறையில் உணவு தயார் செய்யப்படுவதை கருத்தில் கொண்டு பெருநகர் சென்னை மாநகராட்சிக்கு சொந்தமான இடங்களிலேயே இவ்விரு மைய சமையல் கூடங்கள் அமைய மாண்பு அம்மாவின் அரசு அனுமதி அளித்துடன் இதற்கு குடிநீர், மின் இணைப்பு மற்றும் மின்சார கட்டணத்தை பெருநகர சென்னை மாநகராட்சியை செலுத்தும் மாண்பு அம்மாவின் அரசு முடிவு செய்துள்ளது.
இதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுகின்றார். காலை உணவு திட்டம், இந்த காலை உணவு திட்டம் யார் தொடங்கினது அப்படின்றது தொடர்ச்சியாக சர்ச்சையா இருக்குது. அதிமுக பொறுத்த வரைக்கும் 2019 எடப்பாடி பழனிசாமி சென்னை மாநகராட்சியில வந்து பாத்தீங்கன்னா காலை உணவு திட்டத்தை தொடங்கி இருக்கிறாரு. அது தொடர்ச்சியாக சிறப்பாக வந்து அன்னபாத்திரம் அப்படின்ற ஒரு பெயர்ல அது நடைமுறைப்படுத்தப்பட்டது. பிறகு இந்த திட்டத்தை விரிவுபடுத்தும் விதமாக சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பள்ளிகளுக்கும் உணவு சமைப்பதற்காக உணவு கூடங்கள் கட்டுவதற்காக அடிக்கல்லாம் நாட்டி அதற்கான நிதியை ஒதுக்குறாரு பாருங்க. இது 2019 எடப்பாடி பழனிசாமி தொடங்கிட்டாரு. ஆனா நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் என்ன சொல்றாரு?
சென்னையில் ஒரு பள்ளி விழாவுக்கு போனப்போ ஒரு குழந்தை இன்னும் காலை உணவு சாப்பிடலன்னு சொன்னதை கேட்ட உடனே ஒரு பெற்றோருக்கே உரிய பாச உணர்வோடு நான் உருவாக்கின திட்டம்தான் இந்த காலை உணவு திட்டம். அரசாங்கத்துக்கு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, ஒரு குழந்தை கூட பசியோட ஸ்கூலுக்கு வந்து தவிக்கக்கூடாதுன்னு இந்த திட்டத்தை தொடங்க உத்தரவிட்டேன்.
ஒரு பள்ளி விழாவுக்கு முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு போனாராம். அப்படி போகின்ற பொழுது அங்கிருக்கின்ற குழந்தை சாப்பிடாம வந்துட்டேன் அப்படின்னு சொன்ன பிறகு ஒரு பெற்றோராக நான் இனிமே எந்த குழந்தையும் வந்து பசியா பள்ளிக்கு வரக்கூடாது என்று நினைத்து நானா கொண்டு வந்த திட்டம். தமிழக அரசாங்கத்துக்கு எவ்வளவு பெரிய நிதி நெருக்கடி இருந்தா கூட இந்த திட்டத்துல எந்த விதமான குறையும் இருக்கக்கூடாது.
அந்த திட்டத்தை தமிழகம் முழுவதும் விரிவுபடுத்தினேன். இப்போ அரசாங்கம் உதவி பெறுகின்ற பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தி இருக்கின்றேன். காலை உணவு நம்ம மாணவ செல்வங்களை பள்ளிகளுக்கு இடைநிற்றல் இல்லாம தொடர்ச்சியாக வருவதற்கும் அதே மாதிரி அரசு பள்ளியில மாணவர்களை சேர்க்கின்ற எண்ணிக்கையும் அதிகரித்திருக்கிறது. அதனால நாங்க அமைச்சர்களுக்கு என்ன உத்தரவிட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா, உங்க பிள்ளைங்களுக்கு எந்த மாதிரி காலை உணவை நீங்க உத்தரவாதத்துடன் அளிப்பீங்களோ, எவ்வளவு தரமா அளிப்பீங்களோ, அதே மாதிரியான காலை உணவு தரமாகவும் கண்டிப்பா காலை உணவு போடுவாங்க என்ற உத்தரவாதமும் அமைச்சர் பெருமக்கள் வந்து பாத்தீங்கன்னா உறுதி செய்யணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கேன். காலை உணவு ஆய்வு என்பது பாத்தீங்கன்னா அடிக்கடி நம்ம உதயநிதி தம்பி அவர்கள் போய் ஆய்வு நடத்துறாரு. அவர் மாதிரி எல்லா அமைச்சர்களும் ஆய்வு நடத்தணும். சில அமைச்சர்கள் ஆய்வு நடத்துறாங்க. அதனால காலை உணவு திட்டத்துல எந்த விதமான தோய்வும் இருக்கக்கூடாது. அது என்னுடைய அறிவில் தோன்றியது, நானா கொண்டு வந்தது அப்படின்னு வந்து முதல்வர் சொன்னாரு. ஆனா வீடியோ 2 ரிலீஸு.
ஆனா தமிழகத்தை பொறுத்தவரை 2020 நம்முடைய புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்த பொழுது மத்திய அரசு குறிப்பாக காலை உணவு திட்டத்தை புதிய கல்விக் கொள்கையில ஊக்குவிச்சிருக்கிறாங்க. 2020 புதிய கல்விக் கொள்கை எடுத்து பார்த்தீங்கன்னா நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியாது இல்லை, எல்லோருக்குமே தெரியும். ஆனா தமிழக அரசு வந்து விதண்டாவாதமாக நாங்க புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்க மாட்டோம், ஆனா இது புதிதாக இந்த காலை உணவு திட்டம் என்பது நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறோம், உலகத்துல யாருமே இல்லை, நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்வது இது வேடிக்கையானதுங்கண்ணா.
இதுல அண்ணாமலை அவர்கள் பேசுறாரு. புதிய கல்விக் கொள்கையில காலை உணவு திட்டம் சொல்லப்பட்டிருக்குது. 2020லயே வந்து பாத்தீங்கன்னா புதிய கல்விக் கொள்கையை நாம ரிலீஸ் பண்ணிட்டோம். இந்த புதிய கல்விக் கொள்கையில சொல்லியிருப்பதுதான் முதல்வர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைப்படுத்தி இருக்கிறாரு. முதல்வர் மட்டும் மத்திய அரசாங்கத்தினுடைய புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டு இருந்தாருன்னு வச்சுங்களேன், இந்த காலை உணவு திட்டமா இருந்தாலும் சரி, பிள்ளைகளுக்கு சத்தான உணவு, புரோட்டீன் போன்ற முட்டை, வேர்க்கடலை, அப்புறம் மூக்கடலை, இது போன்ற கடலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை கொடுத்து சத்தா வளர்வதற்கான வழியும் புதிய கல்விக் கொள்கை திட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்குது. முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா வீம்படிச்சிட்டு நானே சிந்தித்து கொண்டு வந்த காலை உணவு திட்டம் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் எப்படி ஏற்றுக்கொள்றது? இதாம்மா இருக்கிறது நகைச்சுவை அப்படின்னு வந்து அண்ணாமலை அவர்களும் சொல்றாரு. ஸோ 3 பேருடைய பேச்சும் நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த 3 பேர் பேச்சில் நீங்களா சொல்லுங்க, இந்த காலை உணவு திட்டத்தை யாரு முதல்ல கொண்டு வந்தது? இல்ல இந்த 3 பேரும் சொல்லுகின்ற காலை உணவு திட்டத்துல ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கிறதா? ஏன்னா வரலாறு என்பது பாத்தீங்கன்னா தவறா போயிடக்கூடாது. எடப்பாடி பழனிசாமி 2019லயே தொடங்கிட்டாங்கிறாங்க, புதிய கல்விக் கொள்கையில 2020லயே வந்துருச்சுன்னு சொல்றாங்க. முதல்வரை பொறுத்த வரைக்கும் நானா சிந்தித்து கொண்டு வந்தது, மாணவர்கள் பசியாற வேண்டும், பசியோடு பள்ளிக்கு வரக்கூடாது என்பதற்காக கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா யாரோ கொண்டு வந்த திட்டத்தை ஸ்டிக்கர் ஓட்டிட்டு தான் கொண்டு வந்தது மாதிரி தொடர்ச்சியாக பேசுறாரு. முதல்வர் பேசுகின்ற ஒவ்வொன்றும் ஆவணப்படுத்தப்படும். அதனால முதல்வரை பொறுத்த வரைக்கும் பொய்யே பேசக்கூடாது. முதல்வரே பொய் பேசினார் என்றால் அதுவும் எல்லாமே காணொலியாகவும் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரெக்கார்டாகவும் இருக்கின்ற ஒரு திட்டத்தை நானா கொண்டு வந்தேன் நானா கொண்டு வந்தேன்னு சொன்னா எப்படிங்க ஏத்துக்கிறது? முதல்வரே இப்படி சொல்றாருங்களே அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆனா திமுகவினரை பொறுத்த வரைக்கும் இது முதல்வர் கொண்டு வந்ததுதான் அப்படிங்கிறாங்க. அதுல ஒரு படி கனிமொழி அவர்கள் போயிட்டு எங்க அண்ணன் ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கிறார். காலையில பசியோடு வருகின்ற குழந்தைகள் பள்ளியில உட்கார்ந்து உணவருந்துகின்ற பொழுது அவங்களுடைய மலர்ச்சியான முகத்தை பார்க்கின்ற பொழுது எங்க அண்ணன் ரொம்பவே ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கிறாரு. அதுலயும் இன்னைக்கு அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு இந்த திட்டத்தை விரிவுபடுத்துனதுல இன்னும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கிறாரு. அதனால இந்த திட்டம் என்பது தமிழக பள்ளிகளில பிள்ளைகளுக்கு வரப்பிரசாதம். எங்க அண்ணனை பாராட்டுவதற்கு வார்த்தையே கிடையாது அப்படின்னு கனிமொழி அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் கொண்டு வந்ததுதான் அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலா யார் தான் கொண்டு வந்தாங்க, உங்களுக்கு என்ன தோணுது? ரெண்டாவது, கடலூரில் நடந்த பயங்கரம். ஆமாங்க, கடலூர் மாவட்டத்துல காராமணி குப்பம் என்ற ஒரு கிராமம். அங்க ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு. அதுல சுதன்குமார் என்கின்றவர், அவர் ஹைதராபாத்ல வேலை பார்த்திருக்கிறார். அவர் சாப்ட்வேர் இன்ஜினியரா இருக்கிறார். ஆனா அவங்களுடைய அம்மாவும் சுதன்குமாருடைய பிள்ளை நிசாந்த் குமார் அவர்களும் வந்து கடலூர்ல காராமணி குப்பத்துல வசித்திருக்கிறாங்க. ஒரு வாரத்துக்கு முன்பாக இந்த சுதன்குமார் அவர்களும் ஹைதராபாத்ல இருந்து கடலூர் வந்திருக்கிறாரு. கடலூர் வந்து வீட்டில தான் இருந்திருக்கிறாரு. ஆனா திடீர்னு காலையில பார்க்கின்ற பொழுது வீடானது பூட்டப்பட்டிருக்குது. ஆனா ஏதோ வீட்டுக்குள்ள எரியிற மாதிரியான புகை வருகிறது. திடீர்னு கொஞ்ச நேரம் பொறுத்து கெட்ட நாற்றம் அடிக்கிறது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து காவல்துறை புகார் அளிக்கிறாங்க. அப்படியே வீட்டை வந்து திறந்து பார்க்கின்ற பொழுது, திறந்துனா இல்ல உடைச்சுதான் உள்ள போய் பார்க்கறாங்க காவலர்கள். அப்படி பார்க்கும்போது எல்லாரையும் படுகொலை செய்திருக்கின்றார்கள். ரத்த வெள்ளமாக இருக்கிறது வீடு முழுவதும். அதே மாதிரி தனித்தனி அறையில் இருக்கிறாங்க. அதில் சுதன்குமார் அவராக இருந்தாலும் சரி, அவங்க பிள்ளை நிசாந்த் குமார் அவர்களாக இருந்தாலும் சரி, அவங்க தாயார் கமலவேணி அவர்களா இருந்தாலும் சரி, தனித்தனி அறையில படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. மூவரையும் எரித்திருக்கிறாங்க. இது ஆதாய கொலையா இல்ல சைக்கோ கொலையா இல்ல குடும்ப பிரச்சனையா எதுவுமே தெரியலைங்க. தமிழக அரசாங்கத்துல சட்ட ஒழுங்கு சரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு எழுகின்ற இந்த தருணத்துல கள்ளக்குறிச்சி சம்பவம், ஆம்ஸ்ட்ராங் கொலை, என்கவுண்டர் தொடர்ச்சியாக ஒன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில, இன்னொன்னு புழல் சிறைக்கு பக்கத்துல திருவேங்கடம் என்கவுண்டரு, இந்த மாதிரி தொடர்ச்சியாக காவல்துறை ஆணையர்களை மாத்தினா கூட தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்ற பிரச்சனை எழுகின்ற இந்த தருணத்துல ஆளுநர் அவர்கள் டெல்லிக்கு அதிரடியாக சென்று கொண்டிருக்கிற இந்த தருணத்துல திடீர்னு கடலூர் மாவட்டத்துல ஒரு குடும்பத்தையே கொலை பண்ணி கொடூரமாக எரித்திருக்கின்ற சம்பவமானது கடலூர் மாவட்டம் மட்டுமல்ல தமிழகம் முழுவதுமே வந்து பாத்தீங்கன்னா அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது.
இதுல சுதன்குமாருடைய மனைவி எங்க போனாங்க அப்படின்ற சந்தேகம் எழுகிறது. இதுல எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் கொலையும் களவும் அதிகரிக்கிறது, சட்ட ஒழுங்கை சரிப்படுத்த சொல்லுங்க முதல்வரை அப்படிங்கிறாங்க. அதற்கு பிறகு முதல்வர் அவர்கள் கூட்டியிருக்கின்ற அனைத்து கட்சி கூட்டம், இந்த அனைத்து கட்சி கூட்டம் இப்போது ஏன் அப்படின்னு எல்லாரும் கேள்வி கேட்கிறாங்க. ஏன்னா ஏப்ரல் மாதத்துல இருந்தே காவிரியில தண்ணி விடலப்பா இந்த கர்நாடகாக்காரன். ஆனா திடீர்னு இப்போ வந்து காங்கிரஸ் அரசாங்கத்துக்கு கண்டனத்தை தெரிவிப்பதும் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுவதும் எதுக்குயா சாமி? நீங்க குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் திறக்கின்ற மாதிரி வந்து கோடை காலத்துல தண்ணீரை கேட்டு பெற்றிருக்கணும், இல்ல நீதிமன்றத்துக்கு போயிருக்கணும். ஆனா இப்போ கர்நாடகாவில் ஜோன்னு மழை பெய்யுது, அணைகள்லாம் ஃபுல்லா இருக்குது. அவன் 8800 கன அடி தண்ணீர் திறக்கிறேன்னு சொல்லியிருக்கிறான். ஆனா 11,200 கன அடி தண்ணீர் நாம கேட்கிறோம். அதுக்கு இதுக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இல்லை. தொடர்ச்சியாக மழை பெய்ததுனால அவன் இப்ப திறந்துட போறான். இப்ப அனைத்து கட்சி கூட்டம் எதற்காக, அவனுக்கு கண்டனம் எதற்காக? தெரிவிக்கின்ற தருணத்துல தெரிவிக்கல, நீதிமன்றத்துக்கு போகின்ற நேரத்துல நீதிமன்றத்துக்கு போகல, சந்திக்க வேண்டியவங்களை கடந்த காலங்கள்ல சந்திக்கவே இல்லை. ஆனா தண்ணீர் கேட்ட உடனே தடக்க போற இந்த தருணத்துல அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி என்ன பண்ண போறீங்க? முதல்வர் களத்தில் இறங்கினார், வெற்றி பெற்றார், முதல்வருடைய வெற்றிக்கு எங்களுடைய நன்றிகள் அப்படின்னு திமுக காரங்க வந்து பாத்தீங்கன்னா புகழுரை பேசுறதுக்காக மழை காலத்துல கண்டனத்தை தெரிவிக்கிறீங்களா? இல்ல எலெக்ஷன்லாம் முடிஞ்சு போச்சு, காங்கிரஸ் ஆனது வெற்றி பெற்றுச்சு, இதற்கு பிறகு என்ன இருக்குதுன்னு சொல்லிவிட்டு கூட்டணி ஆட்சிக்கு திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கண்டனத்தை தெரிவிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு இதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடியே செஞ்சிருக்கணும். ஒரு சொட்டு தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க இல்லையா, அன்னைக்கு ஏன் கண்டனத்தை தெரிவிக்கல? அன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டல. இன்னைக்கு மழை வந்தாச்சு, டேமு வந்து நிரம்பியாச்சு, இப்ப கூட்டி என்ன பிரயோஜனம்? பாத்தியா களத்துல இறங்கின உடனே வெற்றி பெற்று விட்டோம், தண்ணீரை வாங்கிட்டோம் பாத்தியா அப்படின்னு உங்களுக்கு உங்களே ஸ்டிக்கர் ஒட்டி கொள்வதற்கும் நீங்களே உங்களை பாராட்டி கொள்வதற்குமா அப்படின்னு எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டை வச்சுட்டு கூடவே வந்து விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் அனைத்து கட்சி கூட்டம் என்றால் அரசியல் கட்சிகள் என்ன கிணறுல இறங்கி வேலையா பாக்குறாங்க, எல்லாரும் அரசியல் பண்றாங்க. அதனால முதல்வரை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளை கூப்பிடுங்க, விவசாயிகளை கூப்பிட்டாதான் என்னென்ன பிரச்சனை இருக்குது, தண்ணி இல்லாம எந்த அளவுக்கு விவசாயம் நசிந்து போய் இருக்கிறது எல்லாம் தெரியும். விவசாயிகளை கூப்பிடாம என்னத்த அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்னு வந்து முதல்வர் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு விவசாயிகளை அழைக்காததுக்கு வந்து பாத்தீங்கன்னா விவசாய சங்க பிரதிநிதியா இருக்கக்கூடிய PR Pandian அவர்கள் கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றாருங்க. கடைசியில வந்து நம்முடைய சவுக்கு சங்கருடைய வழக்கிலும் உச்சநீதிமன்றத்துல சறுக்கி இருக்கிறது திமுக அரசாங்கம். என்ன வாதாடி இருக்குது உச்சநீதிமன்றத்தில் திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும்? அவர் மீது போடப்பட்டிருக்கின்ற குண்டர் சட்டத்தை தயவு செய்து ரத்து பண்ணிடாதீங்க. ஏன்னா தடுப்பு காவல் இருக்கின்ற விஷயம் என்பது ரொம்ப தீவிரமானது. அவரு தேச துரோக வழக்கில் அடைக்கப்பட்டிருக்கின்றார், தேச பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலா இருந்திருக்கின்றார், பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்திருக்கிறார். ஆனால் தயவு செய்து அவருக்கு எந்தவித நிவாரணமும் வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கமானது எதற்காக குண்டர் சட்டத்தில் நாங்கள் அடைச்சிருக்கோம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் அளிச்சிருக்கிறது. அதுக்கு உச்ச நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் தேச பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுகின்ற அளவுக்கு எதுக்காக சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டாரு? அவர் பேசுகின்ற வார்த்தை மன்னிக்க முடியாதவை தான், ஓகே. அதே மாதிரி பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கின்ற அளவுக்கு அவர் ஏன் நடந்துகிட்டாரு, எதனால நடந்துகிட்டாரு? நீங்க சொல்றது உண்மையா பொய்யா? இவர் கைது செய்து சிறையில் அடைத்த பிறகு சட்ட ஒழுங்கு சரியாயிடுச்சா? இவர் காவல்துறையினரை தவறா பேசிட்டாரு அப்படின்னு சொல்றீங்க, பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிச்சிட்டாருன்னு சொல்றீங்க. அப்படின்னா இவர் பேசின பிறகு தமிழகத்துல பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தாருன்னு சொன்னீங்க இல்லையா? அப்ப சூழ்நிலை என்னவாக இருந்தது? அதை ஏன் நீங்க தடுக்க தவறினீங்க? அப்படி என்ன பேசினாரு, என்ன நிகழ்வெல்லாம் நடந்தது? ஒட்டு மொத்தமாக விழாவாரியாக வருகிற 18ஆம் தேதி வந்து நீங்க பதிலளிக்கணும் அப்படின்னு தமிழக அரசாங்கத்துக்கு உத்தரவிட்டிருக்கின்றார்கள். அவங்க தாயாரை பொறுத்த வரைக்கும் சென்னை உயர்நீதிமன்றத்திலே குண்டர் சட்டத்தை ரத்து பண்ண வேணும்னு சொன்னாங்க. ஆனா குண்டர் சட்டமானது ரத்தாகல. பிறகு அறிவுரை கழகத்துக்கு போனாங்க, அங்கேயும் குண்டர் சட்டமானது ரத்து பண்ணல. அதனால உச்ச நீதிமன்றத்துக்கு போனாங்க. இப்போ உச்ச நீதிமன்றமானது சவுக்கு சங்கர் விஷயத்துல கடுமை காட்டியிருக்கிறது. ஒரு மனுஷனால ஒட்டுமொத்த தமிழகத்தையும் வந்து பாத்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்க முடியும் என்றால் தமிழக அரசாங்கம் என்னத்துக்கு இருந்தது அப்படின்ற கேள்வியை கிடுக்குப்பிடியா கேட்டிருக்காங்க. இப்ப சவுக்கு சங்கர் அவர்களை குண்டர் சட்டத்துல கைது பண்ணதுக்கு நியாயமான காரணங்களை சொல்லணும். இல்லைன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக குண்டர் சட்டமானது ரத்தாகும், அவர் விடுதலை ஆயிடுவாரு. அதற்கு பிறகு திமுகவுக்கு சிக்கல் தான். உச்ச நீதிமன்றத்துக்கு போயிட்டு சவுக்கு சங்கர் தொடர்பான சரியான ஆவணங்களை கொடுக்க போதா, இல்ல தொடர்ச்சியாக செந்தில் பாலாஜி விஷயத்துல சறுக்கி கொண்டே இருக்குது அந்த மாதிரி சறுக்க போதா அப்படின்ற விஷயத்த பொறுத்திருந்து பார்க்கலாங்க. நன்றி நண்பர்களே.